வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா! சிறுவாபுரி முருகருக்கு அரோகரா! திருச்செந்தூர் முருகருக்கு அரோகரா! முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. தங்கரதம் ஒன்று இங்கு அசைந்து வர செந்தில் வளர் கந்தனுமே கொலுவிருக்க நங்கை மலர் தெய்வானை வள்ளியுடன் நான் வணங்கும் திருக்கோலம் காணுங்களே. தேவரெல்லாம் கூடி நின்று வடம் பிடிக்க தென்பழனி வலம் வரும் தங்கரதமாம். தங்கரதமீதமந்து கொலுவிருக்கும் தண்டபாணி தெய்வமே சரணம் ஐயா. வண்ணமயில் வாகனத்தில் வேல் முருகன் வள்ளி தெய்வ யானையுடன் மால் மருகன் தென்னகத்தில் வாழுகின்ற சிலையழகன் என்னகத்தில் காட்சி தந்தான் கலையழகன். கொக்கரக்கோ சேவல் ஒன்று கூவி வர கோலமயில் நின்று நடமாடி வர சுப்பையா நான் அடிமை பாடி வர சொக்கன் மகன் நீ அதனை கேட்டு வர. பழனி பரங்குன்றம் திருச்செந்தூர் பழமுதிர்ச்சோலையுடன் சுவாமி மலை அழகிய திருத்தணிகை மருதமலை ஆலயங்கள் யாவும் காட்டுவித்தான். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. சந்தமிகு செந்தமிழில் மாலை தொடுத்தேன் செந்தில் வளர் கந்தனிடம் தூது விடுத்தேன். அந்த மிகு குகன் நெஞ்சில் இடம் பிடித்தேன் ஆறுமுகன் பேரழகை படம் பிடித்தேன். பன்னீரும் சந்தனமும் பார்க்குடமாம் பஞ்சாமிர்தம் விபூதி அபிஷேகம் கொஞ்சு தமிழ் பாலனுக்கு பழனியிலே கோடிக்கண்கள் வேண்டும் ஐயா காண்பதற்கே. நீரும் நெற்றியிலே பலபலக்க வெண்ணிலவு கண்களிலே சிலு சிலுக்க பன்னீரும் மார்பினிலே கமகமக்க பார்வதியின் பாலன் வந்தான் மனம் கலிக்க. முருகாயன அழைத்தேன் முறுவல் கண்டேன் குமராயன அழைத்தேன் குளுமை கண்டேன் கந்தாயன அழைத்தேன் கலித்து நின்றான் கடம்பாயன அழைத்தேன் கலித்து நின்றான். காவடிகள் உன்னை தேடி ஆடி வரும் கால்நடையாய் பக்தர் கூட்டம் கோடி வரும். சேவடியே சரணமென வாழ்பவர்க்கே செல்வ நலம் தந்தருளும் கந்தவேலே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. நல்ல தமிழ் சொல்லெடுத்து நாளும் பாடு நம் தலைவன் முருகனையே நாடி ஓடு. வல்ல கதிர் வேலவனும் வள்ளியோடு வந்து நலம் தந்தருள்வான் வகையோடு.
அஞ்சு வகை கனியெடுத்து அமுது செய்வோம். ஆறுமுகன் மேனியிலே தொழுது பெய்வோம். கொஞ்சும் எழில் குமரனுக்கு பூக்கள் கொய்வோம். கூறுதமிழ் சொல்லெடுத்து பாக்கள் நெய்வோம். தன்னாரும் பழனி மலை நடந்து செல்வோம். சாலை வழி துன்பமெல்லாம் கடந்து செல்வோம். கண்ணான முருகனையே கொஞ்சி மகிழ்வோம். கருணை மலை பொழிகவென கெஞ்சி கேட்போம். கல்லழுத்தி தார் உரித்து தோளும் தேயும். காலிரண்டும் கொப்பளித்து கன்றி போகும். வெள்ளமென கந்தனவன் பெயரை கூவ வேதனைகள் தீர்ந்து நடை வேகம் கூடும். கந்தனையே சொந்தமென எண்ணும் போது கவலை என்னும் கடல் அதுவும் வற்றி போகும். சிந்தனையில் தெளிவு வரும் செல்வம் சேரும். செருமுனையில் பகையழிந்து வெற்றி கூடும். கந்தனையே சொந்தமென எண்ணும் போது கவலை என்னும் கடல் அதுவும் வற்றி போகும். சிந்தனையில் தெளிவு வரும் செல்வம் சேரும். செருமுனையில் பகையழிந்து வெற்றி கூடும். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். கருணை கடலே கந்தா போற்றி.